வணக்கம் நண்பர்களே. இன்று நாம பார்க்க போறது வயிற்றில் முடக்கம், அதாவது கான்ஸ்டிபேஷனுக்கு எப்படி காஸ்டர் ஆயில் பயனாக இருக்கும் என்றுதான். காஸ்டர் ஆயில் எப்படி சாப்பிடலாம்? பெரியவர்கள் 1 முதல் 2 மேசைக்கரண்டி வரை, 15 மில்லி லிட்டர் முதல் 30 மில்லி லிட்டர் வரை. காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். நேரடியாக குடிக்கலாம் அல்லது ருசிக்கு ஆரஞ்சு ஜூஸ் அல்லது இஞ்சி ஜூஸ் கூட சேர்த்து குடிக்கலாம். குடித்ததும் ஒரு பொடி சூடான தண்ணீர் குடிச்சுக்கோங்க. எப்போ வேலை செய்யும்? சுமார் 2 மணி நேரத்திலிருந்து 6 மணி நேரத்துக்குள்ள வேலையை ஆரம்பிக்குது. வயிற்று சுத்தம் ஆகும். எச்சரிக்கைகள்: குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் இதை தவிர்க்க வேண்டும். தினமும் இது சாப்பிடக்கூடாது. அதிகபட்சம் 3 நாட்கள் மட்டுமே. அதிகமாக சாப்பிட்டா வயிறு வலி, வாந்தி, தலை சுற்றல் வரும். நல்ல மாற்று வழிகள்: காலையில் வெறும் வயிற்றில் எலுமிச்சை தண்ணீர், நார்ச்சத்து அதிகமான உணவுகள், பழங்கள், காய்கறிகள். ஒவ்வொரு நாளும் நடந்துச்சு உங்களோட.